அவங்கள போட்டு முன்னோர்கள்லாம் வந்து செஞ்சது வந்து அவங்க அமுங்கி நசுங்கி புழிஞ்சி சக்காயிட்டாங்க. அதையே திருப்பி திருப்பி பார்க்குறது இருக்குது. அதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு என்ன நீங்கள் தீர்வை சொல்கிறீங்க? நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, உனக்கு கீழே இருக்காங்க இவங்கெல்லாம் அப்படின்னு அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. நீ யாரா எனக்கு மேலே இருக்கிறதுன்னு கேட்கல. ரொம்ப டெக்னிக்காக செஞ்சாங்க. இந்து மதத்தை கேட்கக்கூடாதுன்னா சொல்லலை, இந்து மதம் சொல்லியிருக்கு பிரம்மாண்டமாக, நீனே பிரம்மன் அப்படின்னு, நானே கடவுள்னு சொல்லிட்டு போ. நீயே அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இன்னமும் அதையே நாங்கள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படி இப்படி பண்ணிட்டாங்கன்னு இந்து மதத்தில் போய் பார்த்தீங்கன்னா க நான் கடவுள்.
சார், இப்போ thangalaan படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது நல்லா ரொம்ப பார்த்தோன்னே தமிழ் சினிமாவை உலகத்தரத்துக்கு கொண்டு போன மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதே இதில் போய் முடிக்க முடியல. இது மாதிரி நிறைய படம் ஆரம்பிக்கிறாங்க, உலகத்தரத்துக்கு ஆரம்பிக்கிறாங்க, முடிக்கும்போது போய் சொதப்பிடுறாங்க. இது சொதப்பினதுன்னா என்னென்னா யாரையும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. விக்ரமெல்லாம் விக்ரம் எந்த படத்தில் தப்பாக நடிச்சிருக்காரு, விக்ரம் எந்த படத்தில் எஃபெக்ட் போடலை, அவர் அவர் வேலையை செஞ்சிட்டார். அவர் உழைப்பெல்லாம் ரொம்ப கர்ணகொடூரமான உழைப்பு எல்லாமே வந்து அந்த சிகரத்தில் ஏற்றி அவரை வைக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி டைரக்டர் உழைப்பும் சாமானியப்பட்ட உழைப்பும் இல்லை, பிரம்மாண்டமான உழைப்பு. ஒவ்வொரு கேரக்டருமே கவனித்து கவனித்து செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டருமே அவர் செதுக்கியிருக்காங்க. ஆனால் அந்த சிலைகளெல்லாம் ஒரு கட்டடத்தில் ஃபிட் பண்ணுறது கட்டடமே இல்லை. நீங்கள் சர்பட்டா பரம்பரையை பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் தனித்தனி கேரக்டர், ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு பேக்ரவுண்ட் கதை மாதிரி ஒன்று இருக்கும், அவங்களோட குணநலங்கள் இருக்கும். அதில் என்னென்னா ஒரு பெரிய அறுக்க முடியாத ஒரு கம்பியில் அந்த முத்தை கோத்துருப்பார். ஒரு பரம்பரை அழிய போகிற பரம்பரை, குரு விஸ்வாசம், மாஸ்டர் மேலே இருக்க விசுவாசத்தை கடைசியாக தன்னை பணைய வச்சு ஜெயிச்சு காட்டி அந்த பரம்பரையை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு ஒரு பெரிய கம்பி இருக்கும். அது இதில் இல்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு கேரக்டரும் தனித்தனியாக பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. எல்லாருமே நடிச்சிருக்காங்க, எல்லாரையும் நடிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அதை அந்த அந்த முத்தெல்லாம் ஒரு மாலையாக ஒரு சரமாக தொடுக்க தெரியல, அந்த கதையில் விட்டாச்சு. ரெண்டாவது, எப்போ பார்த்தாலும் மண் அவங்க கஷ்டப்பட்டதே காட்டுறாங்க. அவ்வளோ பேரை ஜமீன்தார் வந்து சுரண்டுறானா, அதை விட்டுட்டு இங்கிலீஷ்காரன் போனோன்னு இங்கிலீஷ்காரன் சுரண்டுறானா, கடைசியாக ஒரு த தங்கத்தை தூக்கி காட்டுறதுக்காக இவ்வளோ பேர் சாவறதா? அவ்வளோ அந்த தங்க கட்டி எடுத்துகிட்டு போய் இங்கே சுரங்கம் இருக்குது, எங்களுக்கு ரைட்ஸு கொடுங்க, எங்களுக்கு வந்து அதில் வந்து பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்லாம் போய் பேசி வாதாடி ஒரு இது மாதிரி இந்த த இந்த தமிழ் இந்த சமூகத்தில் பிறந்த ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தினாப்புல அப்படின்னே காட்டுறதில்ல. எப்போ பார்த்தாலும் அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதே சொல்லி சொல்லி ஒரு மாதிரி அலுப்பு தட்டி போயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை. யார் நடிப்பும் குறை சொல்ல முடியாது. அதுவும் ஜிவி பிரகாசனா நிறைய பேர் பேசிட்டாங்க. ஜிவி பிரகாஷை பற்றி பேச வேண்டியதில்லை, ரஞ்சித்தை பற்றியும் பேச வேண்டியதில்லை. பிரம்மாண்டமான விஷயம். இதில் ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா,
சார் ஓகே, நல்லா படம் பண்ணிட்டாங்க. ஜென்ரலாக ரஞ்சித்தை பற்றின உங்களோட பார்வை என்னவா இருக்கு?
ரஞ்சித் வந்து தமிழ் சினிமா வரலாறுலேயே ஒரு யாரும் செய்யாத ஒரு பெரிய விஷயத்த செஞ்சது வந்து அது மணிரத்னத்துலேருந்து யாரை வேணாலும் எடுத்துங்க, ஸ்ரீதர் வரைக்கும் எடுத்துங்க, பாலச்சந்தர் வரைக்கும் எடுத்துங்க, யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்தை கரெக்டாக க டச் பண்ணது வந்து ரஞ்சித்து தான். ஒரு ஸ்டார் வெளியே இல்லாமல் ரஞ்சித் படம் இன்றைக்கி ஓப்பனிங் இருக்கும். அதுக்கெல்லாம் பாரதி ராஜா ரொம்ப விலை கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இவர் வந்து ஒரு பெரிய கேஸே தம் பக்கம் இழுத்துட்டார். அதை ஒரு சரியான ஒரு ரூட்டில் கொண்டு போவாராங்கிறது பயமாக இருக்குது. இதுவே செஞ்சு போர் அடித்து போயிடுமோ அப்படின்னு ரொம்ப நல்ல விஷயத்தை செஞ்சிட்டார். அதாவது க தொழிலாளர்களுக்காக படம் எடுத்தவங்க இருக்காங்க, புதுமையாக பண்ணுறேன்னு புதுமைக்காக படம் எடுத்தவங்க இருக்காங்க, ஒரு ஒரு ரசிகர்களை உருவாக்குனாங்க. இவர் ஒரு ரசிகரோடு சேர்ந்து அதர் கேஸ்டில் இருக்கவங்களும் இவங்க படத்தை வேறு எந்த அந்த படம் ஆர்யா படம்லாம் எல்லா கேஸ்ட்டுமே பார்த்தாங்க. அவ்வளோ தெளிவாக பண்ணவர். அதில் வந்து அந்த ஜாதி சாயங்கள்லாம் அப்படி அப்படியே லைட்டாக டச் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இதில் போட்டு ரொம்ப அவங்க கஷ்டப்படுறது கஷ்டப்படுறது காட்டி கஷ்டப்படுறதுக்கு தான் வந்து ஆயிரக்கணக்கான வருஷமாக தெரியுமே பாவம். அவங்கள போட்டு முன்னோர்கள்லாம் வந்து செஞ்சது வந்து அவங்க அமுங்கி நசுங்கி புழிஞ்சி சக்காயிட்டாங்க. அதையே திருப்பி திருப்பி பார்க்குறது இருக்குது. அதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு என்ன நீங்கள் தீர்வை சொல்கிறீங்க?
சார் அதான் வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு சார், படிப்பு இருந்தா எதையும் ஒன்றும் பண்ண முடியாது யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன படிப்பு இருந்தால் என்ன பண்ண முடியாது? படிப்பை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா படிப்பு அதில் ஒரு ஒரு சதவீத உண்மை தானே இருக்குது. அது முழு முழு உண்மை கிடையாது. படிப்பை திருட முடியாது, உங்கள்கிட்ட இருக்க கல்வியை திருட முடியாது. ஓகே, நீங்கள் படிச்சீங்கன்னா என்ன, கவர்மெண்ட் கட்டத்தில் ஒரு கட்டத்தில் போய் வேலைக்கு போயிடுவீங்க. அதுக்கு மேலே படிச்சீங்கன்னா ஐடி கம்பெனிக்கு போயிடுவீங்க. அதுக்கு மேலே ரொம்ப படிச்சீங்கன்னா அதானி இருக்காரு, அம்பானி இருக்காப்புல. அதெல்லாம் தாண்டி நீங்கள் ரொம்ப படித்து ரொம்ப அறிவுன்னா எலான் மஸ்க்கு சுரண்டிடுவான் அவங்க அறிவை. உங்களுக்கு அனுபவ அறிவை கற்றுத்தரணும், வாழ்வியலை கற்றுத்தரணும், படிப்பையும் கற்றுத்தரணும். இது பெரிய சாமானியப்பட்ட வேலை இல்லை. அந்த பொறுப்பு மிகுந்த ஆளாக ரஞ்சித்தை நினைக்கிறாங்க இந்த காலத்து இளைஞர்கள். அதை வந்து அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாரா? இந்த மாதிரி இது மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாருன்னா அந்த அட்ராக்ஷன் அவர் விட்டு கம்மியாகிடும்.
ரஞ்சித் படங்கனாலே சில பேர் வந்து பார்க்க மறுக்கிறாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை ஏங்க யாருங்க பார்க்கலன்னா சில படம்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாருங்க, எல்லாருமே பார்த்தாங்க. அது ரிப்பிட்டேஷன் மாதிரி வரக்கூடாது, அவ்வளோதான். மறுபடியும் அதே மாதிரி அதே கொண்டு போகாமல் அவங்க மீட்கிறது. இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து எவ்வளவோ சலுகை இருக்குது, அந்த சலுகைகள் யூஸ் பண்ணாமே போகுது. இல்லை ஒரு சாரார் அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த கல்வியை கற்றுத்தரலாம், அதுக்கு ஒரு படம் எடுக்கலாம். கவர்மெண்ட் என்ன பண்ணணும், இன்னும் ஏன் மாட்டிக்கிட்டாங்க, ஏன் பண்ணலைன்னு கூட ஒரு விவாதமாகவே எடுக்கலாம்.
பிராமணர்களை தவறா காட்டுறதே ஒரு இதுவா போயிட்டு இருக்கே சார். இப்போ அவங்களுக்கான எதிர்ப்பை இவர் சம்பாரிச்சுட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், பிராமணர்கள் எதிர்ப்பு வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அவங்க பண்ண நினைக்கிறதையும் பண்ணுவாங்க. அதெல்லாம் அதெல்லாம் போராடி பண்ண முடியாது. அவங்கள யார் பிராமணர்கள்? பிராமணர்கள் நீ முந்த பாரு. என்ன நடந்துடுச்சு இதில் கொடுமை அப்படின்னா, நாங்கள் மேலே இருக்கோம், அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் இருக்கீங்க, அதுக்கு அடுத்தாப்புல அவங்க இருக்காங்க, அதுக்கு அடுத்தாப்புல அவங்க இருக்காங்க, அதுக்கு அடுத்தாப்புல இவங்க இருக்காங்க, அதுக்கு அடுத்தாப்புல கீழே இவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, உனக்கு கீழே இருக்காங்க இவங்கெல்லாம் அப்படின்னு அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. நீ யாரா எனக்கு மேலே இருக்கிறதுன்னு கேட்கல. ரொம்ப டெக்னிக்காக செஞ்சாங்க. அப்போ இந்தியாங்கிறது உள்ளார வெளிய ஆளுங்க யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு அப்போ செஞ்சிட்டாங்க, அடுக்கடுக்காக செஞ்சிட்டாங்க. அந்த அடுக்கடுக்காக அதெல்லாம் ஆளுங்கெல்லாம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு நம்மளுக்கு வேலை செய்கிறவங்க, நம்ம விசுவாசிங்க அப்படின்னாம அவங்கள அடிமை மாதிரி நடத்தி ரொம்ப மகா கேவலமாக நடத்திட்டாங்க. அது இந்தியாவில் இல்லை, உலகம் முழுக்க இதை விட கேவலமாக நடந்திருக்கு. நிறைவேற்றுமையில் கடுமையானதாக இருக்குது. ஹிட்லர் இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்திருக்கு. யூதர்கள் பட்ட கஷ்டம்லாம் கால் தூசி கூட இங்கே இருக்கவங்க பட்டுக்க மாட்டாங்க. அவ்வளோ பட்டு பயங்கரமானது, அவ்வளோத்தையும் அனுபவிச்சிருக்காங்க. நிற வேற்றுமை இருந்திருக்கு, இன வேற்றுமை இருந்திருக்கு, மொழி வேற்றுமை இருந்திருக்கு. வேற்றுமையாக தான் இருக்கும் இந்த பூமி, வன்முறை நிறைந்த பூமியாக தான் இது இருக்கும். எப்படி வந்து எல்லாரும் சமமாக முடியும்? சமமானால் அதோட பூமி அழிஞ்சிடும். ஆனால் நம்ம அவங்கள முந்தணும். அதுக்கு என்ன வழி? அதை தான் நீங்கள் பார்க்கணும். சரி, எனக்கு கீழே இவங்க, எனக்கு மேலே நீ ஏன் இருக்கன்னு கேட்கல. இந்து மதத்தை கேட்கக்கூடாதுன்னா சொல்லலை, இந்து மதம் சொல்லியிருக்கு பிரம்மாண்டமாக, நீனே பிரம்மன் அப்படின்னு, நானே கடவுள்னு சொல்லிட்டு போ. நீயே அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இன்னமும் அதையே நாங்கள் அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படி இப்படி பண்ணிட்டாங்கன்னு இந்து மதத்தில் போய் பார்த்தீங்கன்னா க நான் கடவுள். கடைசியாக அங்கே போய் இங்கே போய் அப்படியே ஐயனார் போய், அப்படியே ஐயனார்லேருந்து மாரியாத்தா போய், அப்படியே அப்படியே விஷ்ணு கிருஷ்ணன் போய், சிவன் சிவன் போய், கடைசியில் தியானம் போய், கடைசியாக ஒன்றுமே இல்லை, அப்படியே சூனியந்தான், பிரம்மமயந்தான், நீயே ஒரு பிரம்மந்தான் அப்படிங்கிறாங்க. பிரம்மனோட தலை நீங்கிறியா? நானே பிரம்மன் சொல்லு சொல்ல சொல்லுத, நீ ஏன் அதை எடுத்துக்கலை? அதை எடுத்துக்காமல் இதிலே போய் விழுந்து கிடக்குறிய. அடுத்த தடவை இவர் மாற்றிக்கணும். ஆனால் ஒரு பெரிய சாதனையாளர். என்னென்னா டைரக்ஷன் லெவலில் இன்றைக்கி ஒரு ஸ்டார் நிறையா பேர் வந்து ரொம்ப கடுமையான உழைச்சி கதையெல்லாம் மண்டையை கசக்கி ஒரு பெரிய குரூப் அவங்கவுங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் சேர்த்து வச்சுருந்தாங்க. பாரதி ராஜாவா அவருன்னு, மணிரத்னமா அப்படின்னு. இவர் வந்து ஒரு கேஸ்டையே கவர் பண்ணிட்டார். இது அரசியலில் தான் நடக்கும். அரசியலில் மட்டும்தான் இந்த வந்து இனம், மொழி, ஜாதி இப்படி வச்சு அரசியல் தான் நடத்தியிருந்தாங்க. சினிமாவில் அந்த குரூப்பை இழுத்துட்டு வந்துட்டார். அதை வச்சு ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் அவங்களுக்கு நல்லது செய்யலாம். இவரை நம்புகிறாங்க நிறையா பேர்.
நிறைய பேர் நம்புகிறாங்க. அது என்ன, அது இவரோட உழைப்பா அதிர்ஷ்டமா என்னன்னு. கடுமையான உழைப்பு. என்ன தீர்வு? நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்கள் மண் மண்ணுன்னு கத்திக்கிட்டே இருந்துட்டு அவ்வளோ பெரிய பள்ளி கொடுத்துட்டு கடைசி ஒரு தங்க கட்டியை தூக்கி காட்டுறதுல வந்து அலுப்பு தட்டி போச்சு. பிரம்மாண்டமாக இருந்துச்சு ஆரம்பம். ரஞ்சித் இது மேலே கவனம் செலுத்தினார்னா ரொம்ப நல்லது. அவர் விரும்புகிற கேஸ்ட்டுக்கு அவங்க ஜாதிக்குன்னு ஏதாவது ஒன்று செய்யலாம். சும்மா பேசிட்டு போகிறது ஒன்றும் இல்லைங்க, எல்லோரும் பேசிட்டு போகலாம்.
சார் இப்போ
செயல்படுறது ரொம்ப பயங்கரமான விஷயம், ரொம்ப கடினமான சவால். இவருக்கே நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு.
விக்ரமுக்கு ஒரு வெற்றி கிடைக்கவே மாட்டேங்குது சார்.
ஐயோ விக்ரம் உழைப்பு, அவங்க அம்மா இருந்தால் கண்ணீர் விட்டுருவாங்க, இருக்காங்களா என்னான்னு தெரில. என்ன என் பிள்ளை இப்படி நடிக்கிறாங்க, அதுக்காக எவ்வளோ பணயம் வைக்கிறாப்புல, அதுக்கான இது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ சமீபமாக கிடைக்க மாட்டேங்குது. சமீப காலத்தில் விக்ரமுக்கு அந்த கிரெடிட் கிடைக்க மாட்டேங்குது. அவர் மேலே எந்த குறையுமே இல்லை. இந்த படத்தில் எல்லாருமே வேலை வாங்கியிருக்காங்க.
அவருக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண ஆசைப்படுறீங்க?
என்ன அட்வைஸ் பண்ணுறது? அவர் பெரிய சாதனையால் சாதிச்சிட்டாரு. இனிமேல் வேடிக்கை பார்க்கலாம். அவர் ஒரு இடத்துல போய் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம். அவர் வெறி வந்து வேடிக்கையெல்லாம் பார்க்கக்கூடாது. எண்பது வயசானாலும் நடிப்பார், எண்பது வயசானாலும் உடம்பை கரெக்டாக வச்சுக்குவார். அவர் கொடுத்த விலை இந்த சினிமாவுக்கு ரொம்ப அதிகம். அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறார்? அட்வைஸ்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஏன் அவருக்கு வந்து அந்த தாயம் உழவ மாட்டேங்குது? அவர் மேலே தப்பே இல்லை, அவர் கரெக்டாக ஒன்று இது பண்ணுறாரு. ஆனால் தாயம் உழைய மாட்டேங்குது. எத்தனை தடவை உருட்டி போட்டாலும் இப்போ சமீப காலமாக குறிப்பாக எடுத்துக்கிட்ட விஷயத்தில் ரொம்ப விலை கொடுக்குறாரு. அதை தனக்கு என்ன எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணையம் வைக்கிறாரு. அவங்க மட்டும் இல்லை, எல்லா ஆர்டிஸ்டும் நான் தான் சொல்கிறேனே, எல்லா ஆர்டிஸ்டும் எல்லா வேலையும் கரெக்டு. அந்த சார்பட்டா பரம்பரையில் இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான அறுக்க முடியாத கம்பியில் கோத்த முத்து சரம் மாதிரி இதை கோக்க முடியல, குழம்பிட்டாங்க.